Tube Tamil வணக்கம். யுத்த நிறுத்தம் காலை நேர உலக அதிர்வலைகள் அமெரிக்க ஊடகங்களில் இருந்து இஸ்ரேலிய பிரதமரனுடைய உரை வரை அனைத்து செய்திகளும் தொகுக்கப்படுகின்றன. முதலாவது, ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி கூறியிருக்கின்ற கருத்து மிக முக்கியமானது. உயிர் கொடுத்து இரத்தம் சிந்தி அழிவுகளை சந்தித்து பெரும் இழப்புகளை சுமந்தபடி உருவாக்கிய அணுகுண்டு, அதற்கான தொழில்நுட்பம் அதுதான் முக்கியம். அதை ஒரு காலமும் அமெரிக்கா இஸ்ரேலின் காலடியில் வைத்து அங்கு சென்று கைகட்டி நிற்க மாட்டோம், அதை உலக நாடுகளிடம் ஒப்படைப்பது என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது என்று கூறியிருக்கின்றார். இதனால் ஈரானினுடைய அணுகுண்டிற்கும் ரஷ்யா அமெரிக்காவிடம் இருக்கின்ற பத்தாயிரம் வரையான அணுகுண்டுகளுக்கும் இடையே ஏதோ ஒரு வேறுபாடு இருக்கின்றது. அதனால் தான் மற்ற நாடுகள் எல்லாம் அணுகுண்டுகளை உருவாக்கிய பொழுது போரை நடத்தாத அமெரிக்கா ஈரான் மீது போரை நடத்துகின்றது. அந்த தொழில்நுட்பத்தை கைப்பற்றுவதற்காக உலக நாகரிகத்தில் மிகச்சிறந்த அறிவுடைய ஈரானியர்கள் அமெரிக்கர்கள், ரஷ்யர்கள், சீனர்களை விட மிகச்சிறந்த எதையாவது செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுதான் இந்த போரினுடைய தலைமை சிக்கலாக இருக்கின்றது என்பது அப்பாஸ் அரக்சியினுடைய கருத்தின் பொருளாக இருக்கின்றது. அணுகுண்டு அல்ல, இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்க நாம் கொடுத்த விலை மிக பெரிது. அணுகுண்டு உருவாக்கிய நாடுகள் எதுவுமே ஏன் இப்படியொரு நெருக்கடியை சந்திக்கவில்லை என்று சிந்தித்தால் நாம் உருவாக்கி இருக்கின்ற கட்டமைப்பினுடைய சிறப்பை நீங்கள் புரிய முடியும். இன்று இருக்கின்ற பிரச்சனை அதுதான் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். யுத்த நிறுத்தம் வந்ததன் பின்னர் இஸ்ரேல் யுத்த நிறுத்தம் வந்ததன் பின்னர் பாரிய தாக்குதல் ஒன்றை நடத்த காத்திருந்ததாகவும் பதினைந்து இலக்குகளில் அந்த தாக்குதல் நடைபெற இருந்த வேளை தாம் பதிலடி கொடுத்து அதை தடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை ஈரானினுடைய அதிபர் மசூத் பெசஸ்கியானுடைய கருத்துக்களும் வெளியாகி இருக்கின்றது. யார் வெற்றியாளர் என்று அவர் பேசுகின்ற பொழுது, இஸ்ரேல் என்ன செய்தது? போரை ஆரம்பித்தது. அமெரிக்கா என்ன செய்தது? போரை தொடர்ந்தது. ஈரான் என்ன செய்தது? இஸ்ரேலும் அமெரிக்காவும் தாமே கடையை மூடிக்கொண்டு திரும்பி செல்ல செய்திருக்கின்றது. எனவே தொடங்கியவர்கள் அவர்கள், முடிக்க தெரியாதவர்கள். ஈரான் தொடங்கியது அல்ல, முடிக்க தெரிந்த நாடு கதையை முடித்து திருப்பி அனுப்பியிருக்கின்றது. இது ஈரானுக்கு வரலாற்று புகழ்மிக்க வெற்றி என்று அவர் புகழாரம் சூடியிருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, இஸ்ரேலினுடைய போரும் அதன் போக்கும் எந்த விதமான ஒழுங்கமைப்பும் இல்லாத ஹாலிவுட் திரைப்படங்களில் வருவது போல ஒரு சாகச கற்பனை மாந்தர்கள் போன்ற கற்பனையை தாமே உருவாக்கி கொண்டு போருக்குள் வந்தார்கள். இவர்களுடைய வீணான கூத்துக்களுக்கு கடைசியில் நாங்கள் தான் சுமை சுமந்தது வேதனை தருவது என்பதையும் அவர் மறக்கவில்லை. அதேவேளை ஈரானினுடைய காலை நேர பொழுதுகள் முதல் தடவையாக குண்டு வீச்சுக்கள் அற்ற போரற்ற பொழுதுகளாக இருக்கின்றன. இஸ்ரேலிலும் அப்படித்தான் இருக்கின்றது. யுத்த நிறுத்தம் கடைபிடிக்கப்படுகின்றது.
ஆனால் காசாவில் இஸ்ரேலிய படைகள் மாட்டிக்கொண்டு பல இஸ்ரேலிய படைகள் காசாவில் கண்ணி வெடிகளில் சிக்கி மரணமடைந்திருக்கின்ற செய்தியும் கூடவே வந்திருக்கின்றது. அதேவேளை ஈரானினுடைய தொலைக்காட்சிகளை இப்பொழுது பார்த்தால் இதுவரை மத பிரச்சாரம் செய்து வந்த பஞ்சாங்கத்தனமான யாருமே பார்க்காமல் கிடந்த அரச தொலைக்காட்சிகள் எல்லாம் இப்பொழுது நாட்டினுடைய தேசிய வெற்றி என்று தேசிய கீதங்களையும் தேசிய ஒற்றுமை பாடல்களையும் பாடிக்கொண்டிருக்கின்றன. இந்த பாடல்களை கேட்கின்ற பொழுது மக்களை காத்த இராணுவம், நாட்டை ஒரு கிடைக்குள் கொண்டு வந்த இராணுவம் என இவர்கள் பாடுகின்ற பாட்டு ஆசிய நாடுகளில் இருக்கின்ற சில தொலைக்காட்சிகளில் நாடு வெற்றி பெற்றுவிட்டது என்று பாடுகின்ற பாட்டுகள் போல இருக்கின்றது. இதேவேளை அமெரிக்க ஊடகங்களின் மதிப்பீடு என்ன? அமெரிக்காவினுடைய படைத்துறை உயர் தளமாகிய பென்டகனுடைய உளவு பிரிவினுடைய முக்கியமான மூன்று உளவு பிரிவு அதிகாரிகள் அமெரிக்க அதிபரும் இஸ்ரேலும் நடத்திய தாக்குதல் படுதோல்வி என்றும் ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க கட்டமைப்பு அவ்வளவும் தப்பிவிட்டது என்றும் இவர்கள் ஆளில்லா வீட்டில் குண்டு வீசி தள்ளி இருக்கின்றார்கள் என்பதும் அவர்களுடைய கருத்தாகும் என்று பென்டகனை ஆதாரம் காட்டி சி என் என் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பங்கர் பூஸ்டரும் இஸ்ரேலினுடைய தாக்குதலும் அடித்த அடி குருடன் பெண்டிலுக்கு அடித்த கதை போலத்தான் மாறிவிட்டது என்று விரக்தி அடைந்திருக்கின்றார்கள். ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் கருவிகள் எதுவுமே பழுதடையவில்லை என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய தாக்குதலின் முக்கியமான நோக்கம் ஒட்டுமொத்தமாக ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்தை துடை தெரிந்து விடுவதுதான். ஆனால் அது ஈரச் சேலையால் கண்களை துடைத்து விட்டது போன்ற கதையாகவே முடிந்திருக்கின்றது. அதேவேளை அமெரிக்க படைத்துறை அமைச்சர் பீட் ஹெக்செட் கூறுகின்ற பொழுது அனைத்து ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க கட்டமைப்புகளையும் துடைத்து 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 எறிந்து விட்டோம் என்று அறுதியாகவும் உறுதியாகவும் கூறியிருந்தார். அவர் கூறியது சரிதான். ஆனால் வெறுவாய் மெல்ல முடியாது. உண்மையான படங்களையும் தாக்குதல் அழிவுகளையும் அவரால் தர முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசியாக ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் சதாம் ஹுசேனிடமிருந்து அணுகுண்டை மீட்டு வந்த கதையாகவே முடிந்திருக்கின்றது. ஆனால் இதை வெள்ளை மாளிகை பேச்சாளர் கரலைன் லெவிட் மறுக்கின்றார். மிகச்சிறந்த விமானிகள் தலைமை தாங்கி பதினான்கு பங்கர் பூஸ்டர் குண்டுகள் ஒவ்வொன்றும் முப்பதாயிரம் இராத்தல் எடை கொண்டவை வீசப்பட்டது. இந்த உளவு பிரிவு அதிகாரிகளுக்கு எந்த அறிவும் கிடையாது என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய பென்டகனுடைய உளவு பிரிவு அதிகாரிகள் என்று சி என் என் குறிப்பிட்டது இங்கு கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் நேற்றிரவு இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு உரையாற்றி இருக்கின்றார். அத்தருணம் அவர் கூறிய கருத்து, அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் இதுவரை எத்தனையோ அதிபர்கள் எல்லாம் இருந்தார்கள், நாற்பத்தி ஐந்து வரையான அதிபர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களில் எல்லாம் சிறந்த ஒரே ஒருவர் டொனால்ட் ட்ரம்ப் தான் என்றும் காசா போரிலும் ஈரான் போரிலும் தமக்கு துணையாக இருந்து வழிகாட்டிய அவருக்கு இணையான எவருமே கிடையாது என்றும் அமெரிக்க அதிபருக்கு புகழாரம் சூட்டியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் தூஷணத்தால் பேசினாலும் அது தூண்டாமணி விளக்குத்தான் என்பது அவருடைய கருத்தாகும். டொனால்ட் ட்ரம்பினுடைய உதவி இல்லாவிட்டால் இஸ்ரேல் இந்த வரலாற்று புகழ்மிக்க வெற்றியை பெற்றிருக்க முடியாது. இது சாதாரண வெற்றி அல்ல, நாளைய தலைமுறையும் நினைந்து நினைந்து போற்றக்கூடிய அபார வெற்றியை இஸ்ரேல் செய்துவிட்டது என்று புகழாரம் சூட்டியிருக்கின்றார். இதில் முக்கியமானவர், போரை நிறுத்தினால் தான் ஆதரவு தராமல் இஸ்ரேலிய பிரதமருடைய லிக்குட் கட்சி ஆட்சியை சரித்து விடுவேன் என்ற படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் தான். அவர் கூறுகின்ற பொழுது அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பீட் ஹெக்செட்டுக்கு தான் தொலைபேசி செய்து அமெரிக்காவினுடைய கூற்றுக்களை ஏற்பதாகவும் யுத்த நிறுத்தத்திற்கு பரிபூரண இணக்கம் என்றும் திருவாய் மலர்ந்தருளி இருக்கின்றார். இதேவேளை இஸ்ரேலினுடைய படைத்துறை தளபதி எயல் ஜமீர் எல்லா கூத்துக்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். நுணலும் தன்வாயால் கெடும் என்பது போல இதுவரை இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் எல்லாம் ஒரு ஆரம்ப தாக்குதல் தான் என்றும் போர் இன்னமும் முடியவில்லை என்றும் இனிமேல் தான் அடுத்த கட்டம் ஆரம்பிக்க இருக்கின்றது என்றும் கூறியிருக்கின்றார். எனவே பாகுபலி படத்தில் முதுகில் குத்தியது போன்ற ஓர் இடத்தில் வந்து நிற்கின்றோம், இனிமேல் தான் பாகம் இரண்டு தொடங்க போகின்றது என்ற அந்த கருத்தின் மூலமாக அமெரிக்காவினுடைய பென்டகன் உளவு பிரிவு சொன்னது போல ஈரானினுடைய அனைத்து அணுகுண்டு கட்டமைப்புகளும் யுரேனியம் செறிவூட்டல் கருவிகளும் தப்பி போய்விட்டன. எனவே அவற்றை தேடி இனிமேல் தான் பயணிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் ஈரானில் இருந்து புலம்பெயர்ந்து வந்து டென்மார்க்கில் குடியிருக்கின்ற ஈரானிய ஆட்சியாளருக்கு எதிரானவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், இப்போதைய ஈரானிய மத தலைவர் முப்பது ஆண்டுகள் கடந்த ஆட்சியில் இருக்கின்றார். அவர் அவருக்கு எண்பத்தி ஆறு வயது ஆகிவிட்டது. அவருடைய கதை விரைவில் முடிவடைய போகின்றது. பணவீக்கம் காரணமாகவும் பொருளாதார நெருக்கடி காரணமாகவும் ஈரானிய மதவாத ஆட்சி தகர்ந்து விழும் என்றும் தாங்கள் அங்கு திரும்பி செல்வோம் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இப்படி பலரும் பலவிதமான கருத்துக்களை கூறினாலும் கூட இந்த செய்திகளின் தொகுப்பு என்ன? இதுவரை உலகில் இருக்கின்ற உருவாக்கப்பட்ட பத்தாயிரம் அணுகுண்டுகளும் ஒரே விதமான கோட்பாடுகளின் அடிப்படையில், ஒரே விதமான பௌதீக தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றினால் நடைபெறும் போரை விட இவை எல்லாவற்றையும் வெல்லக்கூடிய இன்னொரு புதிய தொழில்நுட்பம் இருக்கின்றதா? அதை யாராலும் உருவாக்க முடியுமா? அணுகுண்டு ஒன்றை உருவாக்குகின்ற பொழுது அந்த புதிய தொழில்நுட்பத்தின் மூலமாக உருவாக்கினாலே இப்போது இருக்கின்ற அணுகுண்டுகளை வெற்றி பெற முடியும் என்று ஈரான் கருதி மிக பிரமாண்டமான அணுகுண்டு திட்டம் ஒன்றை செய்திருக்கின்றது. அதனால் தான் உலகம் அதை அழிப்பதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றது என்பதும் இந்த செய்திகளின் ஊடாக புறப்படுகின்ற உண்மையாக இருக்கின்றது. காடு சுட எலி புறப்படும் என்பது போல இப்பொழுது காட்டை சுட்டிருக்கின்றார்கள், எலி தப்பியோடிவிட்டது என்பது இதனுடைய கருத்தாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளை.